அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை 7 தடவை ஓதுவோம். நாம் இந்த துஆவை 7 தடவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அன்றைய நாள் முழுவதும் எல்லா விடயத்திலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை அளிக்கின்றான். அதே போன்று நம்முடைய நோக்கங்கள் அனைத்தும் நிறைவேறும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் ஒவ்வொரு நாளையும் ஆரம்பம் செய்வதற்கு முன் இந்த துஆவை ஓதி அன்றைய நாளை ஆரம்பம் செய்வோம். ஏனென்றால் எல்லா விடயத்திலும் வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு துஆ, நம்முடைய நோக்கங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு துஆ, அந்த அளவுக்கு சிறப்புகள் மிகுந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், فَإِنَّ حَسْبَكَ اللَّهُ هُوَ الَّذِي أَيَّدَكَ بِنَصْرِهِ وَبِالْمُؤْمِنِينَ. فَإِنَّ حَسْبَكَ اللَّهُ هُوَ الَّذِي أَيَّدَكَ بِنَصْرِهِ وَبِالْمُؤْمِنِينَ. நிச்சயமாக உமக்கு போதுமானவன் அல்லாஹ், அவன் தான் தன்னுடைய உதவியை கொண்டும் முஃமின்களை கொண்டும் உம்மை பலப்படுத்தினான் என்று பொருள்படக்கூடிய அல் குர்ஆனினுடைய 8வது அத்தியாயத்தின் 62வது வசனம். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.